பரஞ்சோதிங்கிற படைத்தலைவர் ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா சிறு தொண்டராக வந்து மாறிடுறாரு. நம்ம அடியார்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு இனிமேல் காலத்தை அப்படி தான் கழிக்கணும்னு சொல்லிட்டு மனைவி பிள்ளை குட்டிங்களோட ஒரு கிராமத்தை நோக்கி வந்துடுறாரு. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து யாராவது ஒரு சிவனடியாருக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வச்சுருக்காரு. இதுக்கு அவங்க ஃபேமிலியும் எல்லாமே கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் மனைவி வந்து வீட்டில் சமைச்சு வச்சுருக்காங்க. இவர் வந்து ஒரு சிவனடியாரை தேடி கூட்டிகிட்டு வரதுக்காக வெளியில் போயிட்டார். அந்த நேரம் சிவன் வந்து இவங்களுடைய பக்தியை வந்து சோதிக்கிறதுக்காக சிவனே வந்து திருவுருவம் எடுத்து ஒரு சிவனடியாரை அவங்க வீட்டுக்கு முன்னாடி தோன்றுறாங்க. அப்போ அவங்க மனைவி வந்து வெளிப்பட்டு அவங்கள வந்து தொழுது வணங்குறாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் வந்து யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய கணவர் வந்து சிவனடியாரை தேடி போயிருக்காருன்னு விளக்கத்தை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அப்புறம் ஆண் இல்லாத வீட்டில் நான் உள்ளே வந்து உட்கார்றது தவறு, அதனால நான் ஒரு சிவன் கோயிலில் ஒரு மரத்துக்கு அடியில் வந்து உட்காந்துருக்கேன், அவன் கணவர் வந்தோடனே என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கணவர் வந்த உடனே இந்த செய்தியை சொன்னோடனே அவர் கவலையோடு எங்கே போயிட்டாரோ இருக்காரோ அப்படின்ற மாதிரி ஓடி வராரு. சிவனடியார் அந்த ஆதி மரத்துக்கு அடியில் வந்து உட்கார்ந்துட்டுருக்காரு. அப்படியே அவரை பார்த்து தொழுது வணங்கிட்டு, வாங்க சாமி நம்ம வீட்டுக்கு குடிலுக்கு வாங்க, அமுதுண்ண வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. நீ தான் அந்த சிறு தொண்டரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனடியார் வந்து கேட்குறாரு. எனக்கெல்லாம் வந்து உன்னால் சாப்பாடு போடவே முடியாது, நான் வந்து வெளி மாநிலத்துலேருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை சாமி, நான் அறுசுவை உணவு சமைச்சு வச்சுருக்கேன், நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அறுசுவை உணவா என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு கேட்கும்போது நான் புடலங்காயில் கூட்டு பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு. புடலங்காய் வந்து சிவனோட கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு உருவத்தை குறிக்கக்கூடியது, அதனால் அது எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாரு. பாகற்காயை சொல்கிறாரு. பாகற்காய் வந்து அது ருத்ராட்சத்தில் உள்ள மேலே அந்த உருவம் அதோட உருவம் வந்து சேமாக இருக்கு இல்லையா, அதனால் அதுவும் வேணான்னு சொல்லிடுறாரு. வெண் பூசணியை சொல்கிறாரு. அந்த மேலே உள்ள அந்த வெண் படிவம் வந்து சிவபெருமான் மேலே உள்ள திருநீற்றை குடிக்குது, அதனால் அதுவும் எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாரு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து மாமிசம் சாப்பிடும் பழக்கம் இருக்குது, இன்றைக்கி அந்த நாள் வந்து வந்திருக்கு. அதுவும் நான் எப்படி சாப்பிடுவேன்னா ஐந்து வயது சிறு பாலகரை தான் நான் வந்து உணவாக சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுவும் வந்து உயர்குடியில் ஒரே மகனாக இருக்கணும், அந்த மகனுக்கு ஐந்து வயது இருக்கணும். அந்த மகனுடைய பாகங்களை அறுத்து சமைக்கும் போது அந்த தாய் வந்து கண் கலங்காமல் சிரிப்பு முகத்தோடு இருக்கணும், அந்த தந்தை தான் வந்து அறுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இப்படிப்பட்ட குழந்தை வந்து எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படின்ற தேடல் ஒரு பக்கம், சாமி வந்து சாப்பிட்றதுக்கு ஒத்துக்கிட்டாரே அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம். இதை தேடி அவர் வந்து வீட்டுக்கு வராரு. மனைவி கிட்ட சொல்கிறாரு. இப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஐந்து வகை வயதில் ஒரு பாலகர் இருக்கிறது ஞாபகத்துக்கு வருது. உடனே மனைவி வந்து கொஞ்சமும் சலிக்காமல், நீங்கள் வந்து ஒரு முடிவெடுத்து ஒரு பாதையில் போயிட்டுருக்கீங்க, அதுக்கு வந்து நானும் ஒரு தடையாக இருந்துடக்கூடாது, நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு பாகமாக வெட்டிகிட்ருக்காங்க. அதில் தலைப்பாகம் சாமி சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி எடுத்து வச்சிடுறாங்க. மீதி எல்லாத்தையும் சமைக்கிறாங்க.
சமைச்சு சாமியை கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்க. அப்படி சாப்பாடு போடும்போது தலைக்கறி எங்கே அப்படின்னு வந்து கேட்குறாரு. தலைக்கறி நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு நினச்சி ஒதுக்கி வச்சுட்டோம், இல்லை அதையும் எடுத்துருவாங்க, அதையும் நான் சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அதை எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து அவங்க பணிப்பெண் வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க, அதையும் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது என் கூட சேர்ந்து சாப்பிட்ற இன்னொரு அடியாரை கூப்பிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவன் வெளியில் போய் தேடி பார்க்குறாரு, இந்த சிறு தொண்டர் கிடைக்கல யாருமே. நீ என் கூட சாப்பிட தகுதியான ஆள் தான், நீ என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்படி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து தான் குழந்தையே தானே உணவாக சாப்பிட்றது எவ்வளோ ஒரு சங்கடமாக இருக்கும் அவருக்கு. இருந்தாலும் அதை காமிச்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக இருக்கிற மாதிரி சாப்பிட போகிறாரு. இரு நிறுத்து, நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்ற, அதோடு இல்லாமல் இந்த வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு இருக்குன்னு கேள்விப்பட்டனே, அந்த குழந்தை எங்கே, குழந்தைய விட்டுட்டு எப்படி சாப்பிட்றது, அந்த குழந்தைய கூப்பிடு சாப்பிட்லாம், சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படி சொன்னோடனே இந்த சிறு தொண்டருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இல்லை அவன் வெளில விளையாட போயிருக்கான், அவன்லாம் இங்கே வரமாட்டான் அப்படின்னு எவ்வளவோ சமாளிக்கிறாரு. அது என்ன, நீ நீ வாசலில் போய் நின்று மகனே சீராளா வாடான்னு கூப்பிடு, அவன் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க பையன் பேர் சீராளன் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. அவங்களும் வெளியில் போய் அவன் ஸ்கூலில் விட்டு ஓடி வர மாதிரி அந்த பையனை ஓடி வந்துடுறான். அந்த அப்பா அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பையனை கூட்டிகிட்டு உள்ளே வந்து பார்த்தா அந்த சிவனடியாரையும் காணும், அவங்களுக்கு சமைச்சு வச்ச சாப்பாட்டையும் காணும். இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வானத்தில் வந்து சிவனையே வந்து தோன்றி உங்களுடைய பக்தியை வந்து சோதிக்க தான் நான் அப்படி பண்ணேன், இனிமேல் ஒரு கணம் கூட உங்க இந்த மாதிரி ஒரு பக்தர்களை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, நீங்கள் என் கூட வந்து ஐக்கியம் ஆயிடுங்க அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. இதோடைய தாற்பயம் என்னன்னு சொன்னாக்கா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க மட்டும் பக்தியாக இருக்கிறாங்க, மற்றவங்க வந்து இல்லைன்னா இந்த அளவுக்கு ஒரு செயலை வந்து செய்ய முடிஞ்சிருக்காது அவங்களால. அப்போ ஒரு பக்தியை செலுத்தும் போது குடும்பமாக ஒற்றுமையாக இருந்து செலுத்தணும் அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும். இந்த சாதம் வடை பாயாசம்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த சீராளனுக்கு பதிலாக பொம்மை மாதிரி வந்து செய்வாங்க. அதில் வந்து உளுந்து, பல வகையான நவதானியங்கள், மருந்து பொருட்கள்லாம் போட்டு செய்வாங்க பொம்மை மாதிரி அழகாக. அதை வந்து கட் பண்ணி இந்த குழந்தைய வெட்டி போடுற மாதிரி போட்டு செய்வாங்க. இந்த சாதத்தை வந்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று கலந்து பிசைஞ்சு ஃபஸ்ட்டு சாதத்தை வந்து இந்த மாதிரி குழந்தை வரம் தே வேண்டிகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சாதத்தை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு கோவிலை சுற்றி வருவாங்க. நெக்ஸ்ட் இயரே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து கண்டிப்பாக பிறந்துடும். இது வந்து எங்கள் ஊர் ஐதீகம். அப்படி வேண்டுதல் வந்து நிறைவேறின பிறகு இந்த மாதிரி சீராளன் பொம்மையாக வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வந்து படைப்பாங்க அடுத்த வருஷம். அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க செஞ்சது தான் வந்து இது. அவங்க வேண்டிக்கிட்டது அவங்களுக்கு வந்து ஒரு பையன் வந்து பிறந்திருக்கான். இதில் வந்து அடியார் மாதிரியும் சிறுத்தொண்டர் மாதிரியும் நம்ம ஊரில் உள்ளவங்களே வேடம் போட்டுப்பாங்க விரதம் இருந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் இந்த சீராளன் பொம்மை வந்து அந்த கட் பண்ணி போட்ட பீஸ் வந்து எல்லாருக்கும் வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு அதை குட்டி குட்டியாக அதுக்கப்புறம் மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் வந்து பீஸ் போட்டு மறுநாள் வந்து பிரசாதமாக வந்து வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த கதையும் வந்து இதுதான். இந்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்லை இது புதுசாக இருந்தால் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.